சரி அதாவது தராவீக தொழுகை என்ற பெயரில் ஒரு தொழுகை கிடையாது முதல் நபிகள் நாயகம் அலை வாயிலிருந்து தராவீகி என்ற வார்த்தையை வந்தது கிடையாது தொழுகைக்கு பேரை தனியா விடுங்க அவங்க பேசின எந்த ஒரு பேச்சிலையும் எந்த ஒரு காலகட்டத்திலையும் அவங்க வாயிலிருந்து தராவிங்கிற வார்த்தை கூட வந்தது கிடையாது அதனால அந்த தொழுகைக்கு தராவி என்று பெயர் வைக்கிறதே முதல் தவறு அந்த தொழுகைக்கு வந்து கியாமுல் லெயில் அதுக்கு என்ன அதிசயம் வருதுன்னா கியாமுல் லெயில் இரவு வணக்கம் அப்படின்னு வருகிறது சில ஹதீசுகள்ல தகஜத் என்று செய்கிறது குரான்ல கூட தகஜது தகஜத்துன்னு வருகிறது தகஜது கியாமுல்லை அப்ப இரவுல தொழுகிற தொழுகைக்கு பேரு தகஜத் என்று வருகிறது கியாமுல்லை வருகிறது இதை இதை ஒரு நீங்க கேட்காட்டா கூட நம்ம அந்த வார்த்தையை தவிர்த்து பழகணும் ரசுல்லா சொல்லாத ஒரு பேர் என்ன செய்யக்கூடாது லொஹருன்னு தொழுகைக்கு பெயர் வைக்கிறோம் அது லொஹருன்னு தான் நம்ம சொல்லணும் அதுக்கு நம்ம ஒரு புது பெயர் சூட்டுறது என்ன செய்யக்கூடாது தப்பா போயிடும் அல்லாஹ்வுடைய ரசூல் வைத்த பெயரை நம்ம மாத்தக்கூடாது நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் அவர்கள் இரவு தொழுகிற தொழுகைக்கு வந்து கியாமுல்லை என்று சொன்னார்கள் இல்லைன்னா தகச்சித் என்று சொன்னார்கள் இதுதான் நமக்கு ரமலான்ல தொழுவும் போது கியாமு ரமலான் ரமலான்ல தொழுவும் போது கியாமு ரமலான்னு சொல்லிக்கிறலாம் இப்படித்தான் இருக்கே தவிர தராவிங்கிறது கிடையாது நபிகள் நாயகம் செல்லா அலி செல்லம் அவர்கள் ரமலான்ல என்ன தொழுகாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பலவிதமாக தொழுது இருக்கிறார்கள் ஆயிஷா நாயுடைய அறிவிப்புல நீங்க சொல்ற மாதிரி வருது எப்படி வருது சல்லாஹ் செல்லம் அவர்கள் பதினோரு ரக்காத்துக்கு மேல தொழல ரமணானுலயும் பதினொண்ணுக்கு மேல தொழுவலை வேற மாசங்கள்லயும் பதினொண்ணுக்கு மேல தொழுவே இல்ல அப்படிங்கிறாங்க ஆயிஷா நாயகி அது நாள் துழுவார்கள் அப்புறம் ஒரு நாள் துழுவார்கள் அப்புறம் ஒரு மூணு துருவார்கள் அதை நிறுத்தி நிதானமா அழகுற தொழுவார்கள் அந்த மாதிரி துழுவ யாருக்கும் முடியாதுங்கிற அளவுக்கு அத பத்தி கேட்காதேங்கிறாங்க பலாதால் ஹுசுனி கிண்ண ஓ தூளி கிண்ண அதனுடைய அழகு அதனுடைய நீலத்தை பத்தி பேசாத அவ்வளவு அழகா இருக்கும் என்றெல்லாம் சொல்கிறார்கள் இது ஒரு ஹதீஸ் ஆனா அது மட்டும் தான் நினைச்சிக்கிற கூடாது நீங்க அதாவது எட்டு மூணுன்றும் அவர்கள் ஆயிஷா சொல்றாங்க வரை அவர்கள் சில நாட்களில் ஏழு தொழுதி இருக்கிறார்கள் சில நாட்களில் ஒன்பது தொழுது இருக்கிறார்கள் சில நாட்களில் பதினொன்று தொழுது இருக்கிறார்கள் மூணும் தொழுதி இருக்கிறார்கள் என்பதற்கும் அதிக இருக்கிறது இவனும் அப்பாஸ் அவர்களுடைய அறிவிப்பு பிரகாரம் பதிமூணு தொழுதி இருக்கிறார்கள் என்பதற்கும் என்ன இருக்கு அது ரெண்டு தொழுவார்கள் அப்ப ரெண்டு தொழுதார்கள் அப்ப ரெண்டு தொழுவார்கள் அப்ப ரெண்டு ஆறு ரெண்டு போடுவார் அப்புறமே வித்திரு தூர்தா இருக்கு அந்த வித்திரு ஒன்னா இருந்தா பதிமூணாயிரம் வித்திரு மூணா இருந்தா பதினஞ்சா கூட ஆயிரும் இந்த மாதிரி எல்லாம் அதிசயங்கள் இருக்கிறது ஏழு ஏழு தொழுதாலும் சுண்ணத்து தான் ரெண்டு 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 ஒண்ணு அதுவும் சுண்ணத்து தான் அல்லது நாலு மூணு ஏழு ரெண்டு ரெண்டு மூணு வித்திரு மூணு அதுவும் சுண்ணத்து தான் அதே மாதிரி வந்து நீங்கள் ஒன்பது தொழுது கொண்டாலும் அதுவும் சுண்ணத்து தான் பதினொன்னு ஒரு நாள் ரசூசுல்லா சொல்லலாம் ஒன்பது ரெக்காத்து வித்திரு தொழுதாங்க வேற ஒண்ணுமே தொழுவல வித்திரே ஒன்பது ஒரே சலாம்ல எந்திரிச்சு ஒரே ஒரு சலாம் தான் மொத்தமா ஒண்ணுன்னா தொழுகுதே இருக்கிறாங்க சலாம் கொடுக்காம ஒன்பதையும் சேர்த்து தொழுகிறாங்க எட்டாவதுல மட்டும் அதையாத்திருக்கணும் ஒன்பதுல இருக்கணும் முதல் ஏழுல இருக்க மாட்டாங்க எந்திரிச்சிருப்பாங்க ரெண்டாவது ரகத்து எந்திரிச்சுடுவாங்க மூணாவது காத்து உட்காராம எந்திரிப்பாங்க நாலுலயும் இப்படி எந்திரிப்பாங்க அஞ்சுலயும் இப்படி எந்திரிபாங்க எட்டுல உட்காருவாங்க ஒன்பதுல உட்காருவாங்க கடைசி ரெண்டு ரக்காத்துல இப்படி ஒன்பது ரகத்து தொழுகுறாங்க அப்ப வந்து இதெல்லாம் தொழுவல ரெண்டு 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 அது துள்ளுவல அவ பலவிதமா ரசூசலாசனம் தொழுது இருக்கிறார்கள் என்று புகாரில முஸ்லீம்ல நிறைய அதிசயம் இருக்கிறது பெரும்பாலும் ஆயிஷா நாயுடைய அறிவிப்பை அமுல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் எட்டு மூணு அது மட்டும் நீங்க வழங்கக்கூடாது ஆனால் இருபது கண்டிப்பா இல்ல எட்டு மூணுக்கு இருக்கு ஆதாரம் இருக்குது ஏழுக்கு இருக்கு ஒன்பதுக்கு பதிமூணுக்கெல்லாம் இருக்கிறது இருபது ரகத்துக்கு ரசூசிலாசனத்தோட ஆதாரம் இருக்குதான்னு கேட்டா ஒரு ஆதாரம் இல்லை நபிகள் நாயம் சல்லா அலுசலம் அவர்கள் ரமலானிலோ ரமலான் அல்லாத காலத்திலேயோ இரவுல இருபது தொழுதார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் கூட கிடையாது ஒரே ஒரு ஹதீஸ் பலவீனமான ஹதிஸ் இருக்கிறது அதை இருபது ரகத்து கட்சிக்காரர்களே என்ன செய்யறாங்க பலவீனம் ஒத்துக்கிறாங்க நம்ம தனியாக விமர்சிக்க தேவையே இல்லை சகோதரர் வந்து தராவி இருவர இருபது ரகத்துக்கலான்னு புஸ்தகம் போட்டார் அந்த புஸ்தகத்தில் அவர் என்ன செய்யறாரு நபிகள் நாயகம் இருபது ரக்கா தொழுதார்கள் என்று ஒரு ஹதீஸ் இருக்கிறது ஆனால் அது ஏற்கத்தக்கது இல்ல அப்படின்னு சொல்லி போடுறாரு அதனால அவங்களே ஏத்துக்கிட்ட விஷயமா இருக்கிறதுனால ரசூர் சல்லா அலி செல்லம் இருபது தொழல இதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது அதுல நூறு சதவீதம் இது கன்ஃபார்மான உண்மை இந்த இருபதுங்கிறது எப்படி வருதுன்னு கேட்டா உமர் அலி அவர்களுடைய பெயரை பயன்படுத்தித்தான் இருபது ரகத்து வந்து நடைமுறையில வந்திருக்கிறது ஆனால் அது கூட தப்பா வழங்கிட்டு இருக்காங்க உமர் அலி அவர்கள் வந்து இருபது ரகத்து அவங்க அவங்க சொன்னது புலபாய ராசிதீன்களுடைய சொன்னத்தை பின்பற்ற சொல்லியிருக்கிறாங்க அதனால நாங்க அதை எடுத்துக்கிட்டோம் அப்படிம்பாங்க இன்னப்பா உமர்லீலா ஹதீஷ் கேட்டா உமர் அலாவுடைய காலத்துல மக்கள் இருபது ரகத்து ஒரு ஹதீஸ் இருக்கிறது

ரசுல்லாவுடைய பள்ளியில ஒரு இமாம ரெண்டு இமாமை நியமிக்கிறாங்க ரெண்டு பேருக்கு என்ன ஆர்டர் போடுறாங்க மக்களுக்கு வந்து பதினோரு ரகாத்து தோல்விக்க வேண்டும் என்று உமர்லீலானவர்கள் கட்டளை போட்டார்கள் இப்ப கட்டளை போட்டார்கள் என்பதில் அவங்களுக்கு சம்பந்தம் இருக்குமா அவங்க காலத்தில் யார் யாரோ செய்தார்கள் அதில் சம்பந்தம் இருக்குமா நான் என் காலத்தில் என்னென்னமோ நடக்கும் அதில் எனக்கு சம்பந்தம் இருக்காது நான் எதை சொன்னோன்னா அதான் எனக்கு சம்பந்தம் நான் எதை செஞ்சேன்னா அதான் எனக்கு சம்பந்தம்

அல்லாவுடைய ரசூல் என்ன செஞ்சாங்கன்னு கிடைக்கும் அது சிறந்ததா உமர் இல்லான்னு சொன்னா சிறந்ததா நம்மளா உமர் இல்லான்னு உமர் பெருசு சொல்லுங்க அபு ஹனிபாவா உமரான்னு கேட்டா உமர் பெருசு சொல்லுங்க நானா உமர் இல்லான்னு கேட்டா உமர் இல்லான்னு பெருசு சொல்லுங்க அல்லாவுடைய ரசூலா உமர் இல்லானுவா அப்போ உமர் முடியலா அப்ப நபிகள் நாயகம் செல்லாலும் செல்ல உங்களுக்கு தான் காட்டியிருக்கிறாங்க போது அது உங்களுக்கு வெற்றி தருமா அது கூடுதல் பாதுகாப்பை தருமா அதில் மறுமையில் கூடுதல் வெற்றியை தருமா அவங்களுக்கு பிந்தி அவங்களுடைய தோழர்கள் செய்தது உங்களுக்கு வெற்றி தருமா இப்படி பார்த்தாலும் உமரலிலான சம்பந்தம் கிடையாது சம்பந்தம் வச்சுக்கிட்டாலும் அது நமக்கு மார்க்கம் அல்லாஹ்வுடைய அல்லாவுடைய ரசூல் சொன்னதுதான் மார்க்கம் அடுத்து அவங்க கேக்குறாங்க நபில் தொழுகுதானே நபில் தான் எவ்வளவு நாள் தொழுவலாம இருபது தொழுகிட்டு போறது அப்படிங்கிறாங்க அப்ப நபில் நீ நபில் கிடையாது இது நபில்னா அதுக்கு ஒரு பேர் இருக்காதுங்க நபில்னா அதுக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்காது நபில் சுண்ணத்துனா அது உடைய சுண்ணத்து ரெண்டுங்கிறோம் எல்லாத்துக்கும் ரெண்டு தான் அது கூடாது சுபோடைய சுண்ணத்து நாலு ரெண்டு ஆகுமா ஆவாது எல்லாருக்கும் ரெண்டு நீங்கள் ரெண்டு தான் தொழுவோம் நானும் ரெண்டு தான் அதுக்கு பேர் சுண்ணத் நஃபில்ல என்ன தெரியுமா அதுக்கு ஒரு நேம் இருக்காது அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்காது உங்களுக்கு வசதி பட்டா பத்து தொழுவீங்க எனக்கு படுத்து கிடக்குற தூக்கம் வர மாட்டேங்குது எதுக்கு வேஸ்டா முடிச்சுட்டு இருக்கணும்னு நான் வந்து நாளை தொழுவேன் உங்களுக்கு என்ன செய்யுது இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம தொழுவோம் ஆசைப்படுறீங்க நீங்க ஆறு தொழுவீங்க இன்னொருத்தர் இன்னும் கொஞ்சம் நல்லா தொழுவோம் நினைக்கிறாரு அவர் பத்து தொழுவாரு நஃபில் என்பதற்கு யூனிஃபார்ம் இருக்கக்கூடாது எல்லா மக்களையும் ஒன்னு சேர்த்து இருவர காத்து நாக்கி எல்லாரும் இருபது தொழுவும் நீங்க சொல்லிட்டு நீ இருவதுன்னு எனக்கு திணிக்கு நீ யாரு எனக்கு டைம் இருந்தா அவர் ரெண்டு தொழுவேன் செய்வேன் அது கேட்க நீ யாருன்னு கேட்கணுமா இல்ல அல்லா சொல்லட்டும் நமக்கு ஆர்டர் பண்ணுவதற்கு அல்லாவுக்கு தான் அதிகாரம் இருக்கு அல்லாவுடைய ரசூலுக்கு அதிகாரம் இருக்கு நீ யாருப்பா எனக்கு இருபது நஃபில்னு சொல்லி எல்லாத்துக்கும் இப்படி யூனிஃபார்ம் கொண்டு வர்றீங்க அப்ப நஃபில் மார்க்கத்துல உண்டு நீங்க சொன்ன தொழில் முடிச்சிருங்க தொழுதுருங்க அல்ல ஏன் தொழுதுருங்க படத்து கிடக்குறீங்க தூக்கமே வரல ஏன் போட்டு சும்மா போட்டு உலகத்தை எப்படி மோட்டை வலையை பார்த்துட்டு கிடக்கணும் ஏதாவது தொழுவுமே நினைக்கிறீங்க நாலு தொழுவ தப்பு கிடையாது ஆறு தொழுவ தப்பு கிடையாது ஒரு எட்டு தொழுவ தப்பு கிடையாது இது நஃபில் அது நீ எட்டு தொழுவு நானும் எட்டு தொழுவு சொன்னா அது அது நீ சொன்னதாக பாக்குறது அர்த்தம் ஆயிரும் நான் எட்டு தொழுவுறேன் நீ எட்டு தொழுவு அது ஏன்னு நீ என்ன எனக்கு சொல்றேன்னு கேட்கணுமா இல்லையா அப்ப இந்த இருபது ரக்காத்து நம்பரை நீங்க எப்போ போட்டுறீங்களோ அதுக்கு பேர் நஃபில் இல்லை நஃபில் என்றால் நம்பர் லிமிட் யாரும் பண்ணக்கூடாது உங்களுடைய வசதிக்கு தகுந்தவாறு உங்களுடைய வாய்ப்புக்கு தகுந்தவாறு வேற கடமைகளை புறக்கணித்து விடாதவாறு நான் நுழைஞ்சுக்கிட்டு கொண்டாடி செய்யற கடமை பிள்ளைக்கு செய்யற கடமை எல்லாம் புறக்கணிச்சுட்டு ராத்திரி பூரா நின்று வைங்க அதுவும் நஃபில் கிடையாது உன்னுடைய எல்லா கடமைகளையும் செய்துவிட்டு கடமைகளுக்கு குந்தகம் இல்லாத வகையில் உன்னுடைய உடலுக்கு கேடு தராத வகையில் உனக்கு பிரியா மூடும் சந்தர்ப்பமும் இருக்குமே ஆனால் நீ விரும்பினாலும் தொழுதுங்கப்பா அதான் நஃபில் அதனால் நஃபில் என்ற வாதத்தை இதுக்கு சொன்னா தப்பு

புத்தகங்களும் கிடைக்கும் இடம் மூன் பப்ளிகேஷன் எண்பத்தி மூணு பார் மூன்று மூர்தெரு முதல் மாடி மன்னடி சென்னை ஒன்று